அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பல்வேறு பேராமீட்டர்ஸை வச்சு Neeya Naana திருமணத்தை பற்றி பேசியிருக்கு. காஸ்ட்டை ஒட்டின திருமணம் பற்றி பேசியிருக்குது. மேட்ரிமோனியில் வந்து திருமணம் செய்து கொள்வதில் வர அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ், அரேஞ்ச் மேரேஜ், அப்புறம் லவ் மேரேஜ், அப்புறம் யாருக்கு அதில் பங்கு அதிகம், இப்படி பல்வேறு லேயரில் பேசியிருக்கு. இப்போ நம்ம பேச போகிற லேயர் அப்படிங்கிறது சொந்தத்துக்குள் திருமணம் செய்து கொள்ளுதல் அப்படின்னு. இது ஒரு பெரிய பேராமீட்டரில் பேசுகிறோம். சொந்தத்துக்குள்ளே திருமணம் செய்கிறதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ், பிரச்சனைகள், சௌகரியங்கள், அசௌகரியங்கள், இப்படி பல்வேறு காரணிகளை நம்ம இதுக்குள்ளே பேச போகிறோம். முதல் ஸ்ட்ராங்காலாம் போகிறதுக்கு முன்னால் சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் பற்றி பேசுவோம். சொந்தத்திற்குள் திருமணம் செய்கிற போது இருக்கக்கூடிய சின்ன சின்ன அழகான விஷயங்கள் இது.
பொண்ணு கட்டி கொடுத்த வீட்டிலலாம் அம்மா அங்கே போய் தங்க மாட்டாங்க எப்பவுமே. இப்போ எங்கள் அம்மாவுமே வந்து எங்கள் வீட்டுக்கு காலையில் வந்தால் ஈவினிங் போயிடுவாங்க. இதே ஒரு சொந்தத்தில் என்னோட மாமா பையனையோ இல்லை அத்தை பையனையோ நான் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா எங்கள் அம்மா வந்து ஒரு டூ தங்கலாம்.
அந்த ஃபங்க்ஷன் நடக்குது இல்லையா, கல்யாண ஃபங்க்ஷன் நடக்குது இல்லையா, அதுக்கு முந்தின நாளே ரெண்டு குடும்பமும் ஒரே குடும்பமாக இருப்பாங்க.
இதுனா முத நாளே கல்யாணமே கலகட்டும்.
கலகட்டும், நல்ல ஒற்றுமையாக இது
சூப்பர், அழகு. வேற
எங்கள் மாமனார் வீட்டுக்கு போவோம், சொந்த மாமா, தாய் மாமா. அங்கே இருக்கிற உரிமை வந்து எனக்கு எந்த வீட்டுக்கு போனாலும் இருக்காது. போகும்போது நான் என் இஷ்டத்துக்கு எது வேணுமோ எங்கள் மாமனார்கிட்ட கேட்பேன், இல்லை எங்கள் மாமியார்கிட்ட கேட்பேன், எது வேணால் செஞ்சு கொடுப்பாங்க.
ஸோ மாமனார் ஏற்கனவே நமக்கு மாமாங்கிறதுனால நெருக்க கூட இருக்கும்.
கூட இருக்கும், ஃப்ரீயாக இருக்கலாம்.
சுதந்திரமாக இருக்கலாம் மாமனார் வீட்டில், ரைட்டு.
நேற்று வந்து இன்னைக்கு ஷோ இங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தம்பிக்கிட்ட சொன்னேன். தாம்பரம் வந்து இறங்குறேன், வந்து நின்று எனக்கு முன்னாடி வந்து நின்றுட்டுருக்கான்.
இப்போ மருமகன் வந்து அசலில் கொடுத்தாலும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருவார்.
சார். இப்போது நம்ம வெளியில் எடுத்தோம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் வெளில வர வேணாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம்.
இப்போ உங்கள் தம்பி கூட வந்திருக்காரா?
இல்லை சார்.
இதுவே அசலில் கொடுத்துருந்தீங்கன்னா மாப்பிள்ளைங்க வந்து உட்காந்துருப்பாப்புல இந்நேரம். நீ என்ன விவரம் புரியாம பேசுறியா, அத்தை வந்திருக்காங்க அங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. வேற சொந்தத்தில் அழகும் சௌகரியமும்.
சொந்தத்தில் கொடுத்தா நகை பிரச்சனை இல்லை சார். நம்ம தம்பி பிள்ளை, அண்ணன் பிள்ளை ஏதோ நகை போட்டாங்கன்னு சொல்லிக்கிருவாங்க. அந்நியத்தில் கொடுத்தா இந்த நகை தான் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு அந்த நகை தான் போட்டாகணும்.
என்னை வந்து அழைக்கணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். ஏன் அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனு, ஏன் அக்கா வீட்டு ஃபங்க்ஷன், ஏன் இந்த நாத்தனார், இப்படி நான் வந்து என்னை அழைக்காமல் அந்த விசேஷத்தை என் வீட்டு விசேஷமாக எடுத்து நடத்துவேன்.
மரியாதை நிமித்தமான சண்டைகள் கொஞ்சம் குறையும்.
குறையும்.
என்னைய கூப்பிடலை, பக்கலை, போகலை, என்னடி வந்து உங்க கோயில் திருவிழாக்கு நீ வரதுக்கு பேசுகிற அப்படின்னு முடிச்சுக்கலாம். ரைட். அப்புறம்
சார், ஒரு பயம்ன்ற உணர்வே எனக்கு இல்லை. எனக்கு மேரேஜ் பண்ணும்போது பொதுவாக கேர்ள்ஸ்க்கு வந்து திருமணம்னும் போது ஒரு பய உணர்வு ஏற்படும். எப்படி நம்ம போய் அங்கே எப்படி இருக்கணுமோ அப்படின்ட்டு. எனக்கு நான் அத்தை வீட்டுக்கு தான் போகிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ஒரு பெரிய இடத்துல அப்படியே வேரோட வேற இடத்துக்கு போகிறோங்கிற ஃபீல்லாம் கிடையாது.
அப்படிலாம்
நம்ம வீட்டுக்கே தான் போகிறோம்.
நான் பெரியவனா நீ பெரியவனான்னு சம்மந்தி ஷோ ஆஃப்லேயும் ப்ரெசன்ட் கிஃப்ட் எல்லாம் கொடுக்கறதில்ல. இப்போ சொந்தத்தில் பார்த்தீங்கன்னா இதை ஷோ ஆஃப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நான் என்ன நீ என்னங்கிறது ரெண்டு பேருக்கும் தெரியும்.
சார், நான் சொந்தத்தில் தான் பிள்ளைகளெல்லாம் கொடுத்துருக்கேன். எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, அவ்வளோதான். இது கூட நியாயம். ரைட். ஸோ இதெல்லாம் இவங்க பாயிண்ட். உங்கள் சைடில், அதாவது சொந்தத்தில் திருமணம் பண்ணாமல் அசலில் கல்யாணம் பண்ணுறப்ப இருக்கக்கூடிய சின்ன சின்ன அழகு, சின்ன சின்ன சௌகரியம்.
அசல்ல கல்யாணம் பண்ணால் நமக்கு புது சொந்தங்கள் கிடைக்குது. அதை தவிர என்னென்னா, என்ன, நான் அப்போ தான் அந்த குடும்பத்துக்கு அறிமுகம் ஆகிறேன். அப்படி அறிமுகம் ஆகிறப்ப என்னை பற்றி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது, நான் என்ன மாதிரி நடந்துக்குவேன் அப்படிங்கிறத அந்த குடும்பத்தில் நான் நடந்து காட்டி என்னை ஒரு அடையாளத்துக்கு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு சின்ன பிள்ளைங்கிறதுலேருந்து ஒரு பெரியவங்க, ஒரு lady, girl to lady transformation.
ஆமாம்.
ஓ பரவாயில்ல, பொண்ணு புத்தாலித்தனமாக இருக்குன்னு. அது சொந்தத்தில் கட்டினா அதே பிள்ளை தானே, அந்த ஃபீல் இருக்குங்கிறீங்க.
எனக்கு வந்து எனக்கு 8 மாமனார் 8 மாமியார் இருக்காங்க. இப்போ பழைய அத்தை வந்து பூ வச்சு விடுறதுக்கும் புதுசாக இருக்கிற அத்தைங்க லைனாக வந்து பூ வச்சு விடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா?
ஓ.